Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்குலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த சட்னி வீடியோவை இதே முறையில் இதே அளவோடு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்கிறேன். காரத்துக்கு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் கல் உப்பு. இப்போ தண்ணி சேர்க்காம ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சட்னியை அப்படியே கெட்டியாக கூட துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்லாங்க. ரச சாதம் சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது நான் டிஃபன் ஐட்டத்துன்றதுனால தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சுக்கலாம் சட்னிக்கு. தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சின்ன சீரகம், ரெண்டு வரமிளகாய், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளுங்க. டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடம் தாங்க அதிகங்க இந்த சட்னி செய்கிறதுக்கு. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி இது எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதை நம்ம தாளிக்காமல் அப்படியே கெட்டியாக வச்சு துவையல் மாதிரி ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட சட்னி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.